ஆஹ் அவருக்கு என்ன வேணுமோ அதை தான் அவர் கேட்டு வாங்கியிருக்காரு. முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணாரோ அதை தான் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அதுல கொஞ்சம் ஆஹ் என்னோட நான் பண்ணா கொஞ்சம் எப்படி இருக்குமோ அது அப்படி வந்திருக்கும். ஏன்னா அவர் என்னை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் ஒன்று ஒன்றுமே பண்ணார். எனக்கு என்ன வரும் என்ன வராது அதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் அவர் பண்ணியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க அவரோட இயக்கத்தில் ஆஹ் நான் நடிச்சிருக்கேன்.
இப்போ இருக்க ஜென்ரேஷன் உங்களை தான் ஃபாலோ பண்றாங்க நிறைய பேர். அப்படி இருக்கும்பொழுது படம் முழுக்க வாயில சிகரெட் தான் வச்சிருக்கீங்க, நடுவில் தண்ணி வச்சிருக்கீங்க. இதை கம்மி பண்றதுக்கான வாய்ப்பு நீங்க சொன்னீங்களா, இல்லை இனிமே அதிகமா நடிப்பீங்களா அந்த மாதிரி சிகரெட் வச்சு?
இது இப்போ டைரக்டர்.
நீங்களும் சொல்லலாம், டைரக்டரும் சொல்லலாம்.
நான் ப்ரொடியூசரா சொல்றேன். அதனால தான் இந்த படத்தை பார்க்கணும் எல்லாருமே.
நிறைய வாங்கி
காலேஜ்ல போற பசங்க, இது மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கிற பசங்க எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்துல வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டா நாங்க ஒரு சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். It's a very meaningful film. It's not a silly college film கிடையாது.
மிஸ்டர் அஸ்வத், ஆக்சுவலி ஓமை கடவுளே, இங்க ஓமை கடவுளே வந்த டைம்ல தான் அந்த டிவோர்சஸ் வந்து அதிகமா பூம் ஆச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் அதுல பெரிய சேஞ்சஸ் எல்லாம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. ஆனா உங்களோட மூவி இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு ஒரு மெசேஜாவே நிக்குது. அந்த மாதிரி இந்த மூவி இப்போ இருக்கிற ஜெனரேஷனோட பிரச்சனை அல்லது ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வந்து டிஸ்கஸ் பண்ண போதா? ஓ, இது any messages will you gonna convey அந்த மாதிரியா?
Ma'am, with respect to women relationship இந்த படத்துல நிறைய இருக்கு மேம். ஆனா அது ப்ரையாரிட்டி, அது மட்டும் ப்ரையாரிட்டி கிடையாது. ஏன்னா ஓ my கடவுளே is purely on love relationship drama. இது ரிலேஷன்ஷிப் ட்ராமா மட்டும் கிடையாது. ஆனா நீங்க கேட்குற அந்த ரிலேஷன்ஷிப் ஆங்கிளை வந்து பர்ஃபெக்டா வந்துட்டு இந்த படத்துல ஹேண்டில் பண்ணிருக்கோம். என்ன மாதிரி சொல்லலாம்னா, இப்போ ஒரு எக்ஸை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் பார்க்கலாம் அப்படின்ற விஷயமும் இந்த படத்துல வந்து ஹேண்டில் பண்ணிருக்கோம். ஸோ உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஓகே நல்லா இருக்கு, as a women will feel very happy that seeing this film. அதே மாதிரி இப்போ நீங்க அந்த இது கேட்டீங்கல்ல, அந்த சுண்டி விடுறதுலாம், அதுக்கான அடிலாம் இருக்கு அவருக்கு இந்த படத்துல. படம் பார்க்கும்போது தெரியும். அப்படி உங்களுக்கு சொல்லணும்னா படத்துல ஒரு போர்ஷன் மேல அது இருக்கவே இருக்காது சார். அது it is to show. நான் நான் ஒன்று சொல்றேன்ல, நம்ம நல்லவனா இருந்தவன் நல்லவனா மாறினான் அப்படின்றது கதை இல்லை. கொஞ்சம் இப்படி இருந்தவன் இப்படி மாறுறான், ஆர்க் தான் கதை. ஸோ அந்த ஆர்க்ல அவனை எப்படி காட்டுறோன்றது தான் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு படம் பார்க்கும்போது நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமாவே கண்ணில் உங்களுக்கு தெரியாது. ஒண்ணு மேம், அதே மாதிரி நீங்க கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் நான் சொன்னதுல சக்சஸ்ன்றதுதான் இருக்கிறதுல எல்லாருக்குமே பிரச்சனை. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே சக்சஸ் நோக்கி தான் ஓடுறோம். ஸோ அந்த கம்பேரிசன் தான் நம்ம எல்லாருமே வந்து மனசை கஷ்டப்படுது. ஆனா உட்காந்து டீப்பா யோசிச்சு பார்த்தா யார் என்ன சக்சஸ், யார் சக்சஸ்ஃபுல் அப்படிலாம் பேசலாம். அது வந்துட்டு நான் என் அறிவுக்கு என் புரிதலுக்கு ஒரு விஷயத்த ஒன்று சொல்லணும்னு ட்ரை பண்ணிருக்கோம் we as a team. And இவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் அதெல்லாம் நடக்குது. ஸோ நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்றது I have related to a family angle with respect to success, which you love it. எனக்கு நான் நம்புறேன், நீங்க உங்களுக்கு ஓமை கடவுளே பிடிச்சுன்னு சொன்னதுனால அந்த ஆங்கிள் இந்த படத்துல இந்த சக்சஸ்ன்ற விஷயத்த பேசுறதுல இருக்கு.
ஓகே, எப்படி another one question, Gautham Menon sir எப்படி டான்ஸ் ஆட வச்சீங்க?
ஸோ அதுதான் யங்ஸ்டர்ஸ் வெளியே எடுத்துட்டு போறோம்.
இது வரைக்கும் ஆக்ட் பண்ணியிருக்காரு, பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, பட் எப்படி?
See, அவர் நான் அவரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிக்க வச்சதும் நான் தான் மேம். அவரை டேரக்டராகவே கூப்பிட்டு ஓமை கடவுள் இல்லை. ஸோ ஒரு சின்ன ஒரு ஹாப்பி, ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்கு எனக்கும் அவருக்கும்.
இன்னொன்று என்னன்னா, நான் கேட்டா அவர் மறுக்க மாட்டாருன்னு தெரியும். அவர் காலைல ஹைதராபாத்ல தான் ஷூட்டிங், செட்டுக்கு வந்தாரு. வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி என்னோட வந்து இந்த மாதிரி ஸ்டெப் இருக்கு இருந்தாரு. சார், நீங்க ஆடி கான்செப்ட்ல எல்லாம் பார்த்துருக்கோம் சார், எனக்காக நீங்க இதை ஆடுங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் இடன் டினை. ஆனா ஒரு ஃபர்ஸ்ட் டேக் ஆடும் போது எல்லாரும் கை தட்டிட்டாங்க அங்க சுத்தி ஆடுறவங்க. Everybody was shocked seeing him dancing that way. So it is just that அவர் என் மேல இருக்கிற ஒரு லவ், அவன் நல்லா காட்டுவான்ற ஒரு நம்பிக்கை. He came and danced and இப்போ எல்லாரும் அதை பத்தி அதை பார்த்து என்ஜாய் பண்றாங்க. I thought ஏதோ ஒரு விஷயம் சார் பண்ணும்போது புதுசா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான். It was out of love for that's it.
Ashwinji, again here to your right, uh, to your left, sorry. Uh, உங்களுடைய மியூசிக் டைரக்டர் லியான் ஜேம்ஸ் வந்து has done fantastic work in this film.
Thank you so much.
Uh, and uh, apparently one of the singles that uh, released with it was because of him, you know, working despite his dad passing away. You could have easily postponed the single. What was the need to kind of, you know, put?
Ma'am, அதுல வந்து சார், அது வந்துட்டு எப்படின்னா, அது கொஞ்சம் அந்த ஃபியூனரல் ரைட்ஸ் எல்லாமே அவர் பண்ணி அவரோட வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. நடுவுல எல்லா அவுட்டும் முடிஞ்சிருச்சு. அதுக்கு நடுவுல வந்து ஒரு ஒன் ஹவர் ஒர்க் மட்டும் முடிச்சு கொடுத்தாரு. It was completely, நான் வேணவே வேணாம்னு தான் சொன்னோம். நாங்க எல்லாருமே அது இது பண்ணோம். அவனுக்கு என்னன்னா, his father is also musician and he felt that this the best way to pay respect is like you know அந்த பாட்டை வந்து இது பண்ணா I feel happy அப்படிங்கிறது தான். அண்ட் ஆல்சோ நாங்கள் டோட்டலாக அதை வந்து இது பண்ணவே இல்லை சார், அப்படி இது பண்ணவே இல்லை. But when somebody at that point of time wants to give it for us, என்னால் வந்து அதுக்கு மேல, and it was not like அப்பதான் மியூசிக் அந்த இதெல்லாம் இல்லை.